இந்த சித்திரகுப்தனாருக்கு எந்த இடங்களிலும் ஆலயம் இல்லை. புண்ணியங்களை பராமரிப்பவராக விரத நாள் என்றும் சிறப்பாக அழைக்கலாம். இருந்து வரும் காலப்பகுதியாக காணப்படுகிற வரும் செயற்பாடும் சிறப்பாக நடைபெறும். நண்பர்களே, ஆலய தரிசனம் என்னும் பாகத்தினூடாக மீண்டும் நான் உங்களுடன் இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் சித்ரா பௌர்ணமி. சித்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சித்திர மாதத்துடன் கலந்து வரும் ஒரு நன்னாளாக இந்த சித்ரா பௌர்ணமி எங்களுக்கு காணப்படுகின்றது. இந்த நன்னாளை நாங்கள் சித்திரகுப்தர விரத நாள் என்றும் சிறப்பாக அழைக்கலாம். இந்த பௌர்ணமியின் முழுமையான நாளாக சித்திர வருடப்பிறப்பு முடிந்து வரும் காலப்பகுதியாக காணப்படுகின்றது. சித்திரகுப்தனார் யமனின் கணக்காளரும் பூலோக ஜீவராசிகளின் பாவ புண்ணியங்களை பராமரிப்பவராகவும் திகழ்கின்றார். இந்த சித்திரகுப்தனாருக்கு என்ன நைவேத்தியமாக படைக்கலாம் என்ற உங்களுடைய சில கேள்விகளும் அதுக்கு நான் இலகுவான முறையில் பதிலளிக்கின்றேன். இளநீர் மற்றும் சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை நாங்கள் படைக்கலாம். இதுபோல கோடைக்கால உணவுகள் மட்டுமின்றி தயிர் சாதம், மோர் சாதம் மற்றும் ச சித்திரை கலவை கலவையான அன்னங்கள் அதுகளும் நாங்கள் படைத்து அவரை வழிபடலாம். இவர் கேது கிரகத்தின் தெய்வம் என்பதனால் கொள்ளினால் செய்யப்படும் வடை மற்றும் சுண்டல் போன்றவற்றை படைத்து மலர்களால் அலங்கரித்தும் வழிபடும் வளமையும் காணப்படுகின்றது. இந்த சித்திரகுப்தனாருக்கு எந்த இடங்களிலும் ஆலயம் இல்லை. தென்னிந்தியாவில் மட்டும் அவருக்கு ஒரு ஆலயம் உள்ளது. எங்கு என்றால் காஞ்சிபுரத்தில் அவருக்கு ஒரு ஆலயம் அமைந்துள்ளது. உங்களுக்கு போய் வழிபடும் வாய்ப்புகள் இருந்தால் சென்று வழிபட்டு அவருடைய அருளாசிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அத்தோடு இன்றைய நன்னாளில் கிரிவலம் வரும் செயற்பாடும் சிறப்பாக நடைபெறும். இந்த கிரிவலம் வந்து முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு நல்ல ஒரு நாளும் இன்றைய நாளாகும். இன்றைய நன்னாளில் மதுரையில் நிலச்சோறு உண்ணும் செயற்பாடு நடைபெறும். அத்தோடு வைகை ஆற்று கரையில் இவருக்கு ஒரு திருவிழா நடைபெறும் மற்றும் அழகர் ஆற்றுக்குள் இறங்கி தீர்த்தமாடும் செயற்பாடு நடைபெறும். இப்பொழுது நாங்கள் இந்த சித்திரகுப்தனர் எவ்வாறு பிறந்தார் மற்றும் இவருக்கு எவ்வாறு இந்த சித்திரகுப்தனர் என்ற பெயர் கிடைத்தது மற்றும் எவ்வாறு இவருக்கு இந்த கணக்காளர் பதிவு கணக்காளர் பதவியும் இவருக்கு கிடைத்தது என்று பார்ப்போம். பார்வதி அம்மையார் ஒரு மண்ணில் சித்திரகுப்தனருடைய ஒரு வடிவம் ஓவியத்தை வரைந்து கொண்டிருந்த பொழுது அந்த அவருடைய தோழிகளிடம் அந்த வடிவ அந்த வரைந்த சிற்பத்தை காட்டிய பொழுது அவர்கள் சொன்னார்கள், மிகவும் அழகாக உள்ளது, இந்த சிற்பத்துக்கு நீங்கள் உயிர் கொடுங்கள் என்றார்கள். அப்பொழுது பார்வதி தேவியார் அம்பாளும் அந்த சிற்பத்திற்கு ஒளி உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து அந்த சிற்பத்திற்கு அவர் அவர்கள் சித்திரம் தாள் அவர் வந்ததால் அவருக்கு சித்திரகுப்தனார் என்ற பெயரும் சிறப்பாக வைத்து அதன் பின்பு சிவபெருமானிடம் அழைத்து சென்று இவருக்கு ஏற்ற ஒரு கடமை பதவியொன்று கொடுங்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது சிவபெருமான் எங்கள் பூலோகத்தில் உள்ள பூலோக ஜீவராசிகளின் பாவ புண்ணிய புண்ணிய கணக்கை எழுதும் ஒரு சிறப்பான பதவி ஒன்று கொடுத்தார். இப்பொழுது யமனுடைய அசிஸ்டண்டாக இப்ப இவர் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். பாவங்களை செய்வது முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆதலால் தான் இன்றைய நன்னாளில் நாங்கள் இந்த பாவ புண்ணியங்களை தவிர்த்து இந்த பக்க அந்த பாவ புண்ணிய பக்கத்துக்கு செல்லாமல் தூய்மையான வழியில் செல்ல ஒரு நல்ல வாய்ப்புண்டு இந்த நாள் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றது. இறை அருளும் தெய்வீகமும் பெற்று நாங்கள் இன்றைய நாளில் சித்திரகுப்தனாருடைய அருளையும் கிரிவலம் வந்து முருகப்பெருமானுடைய அருளையும் பெற்று நல்லதொரு இனிவரும் காலங்களில் எங்களுடைய பாவங்கள் ஒரு புதுப்பிக்கும் வாய்ப்பாகவும் இது அமைகின்றது. ஆதலால் எல்லோரும் முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சத்தையும் சித்திரகுப்தனாருடைய அருளும் மற்றும் இன்றைய நன்னாளில் தாயை இழந்தவர்கள் இலங்கையில் உள்ள கீரிமலைக்கு சென்று தீர்த்தமாடும் செயற்பாடு இடம்பெறும். அத்தோடு திதியும் அதில் கொடுக்கலாம், இல்லையெனில் அல்லது தர்ப்பணம் கொடுக்கலாம். இது போன்று செய்து இன்றைய நன்னாளை வழிபட்டு சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோவை அவர்களுக்கு பகிர்ந்து பகிர்ந்து விடுங்கள். இதுபோல் ஆன்மீக தகவலுடன் உங்களிடம் இருந்து சந்திக்கும் நான் உங்கள் ஆசிஷாச். நன்றி, வணக்கம்.